வணக்கம், manisabdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C லாங்குவேஜில் structure with pointer variable பார்க்க போகிறோம். இந்த ப்ரோக்ராமில் எம்ப்ளாயி அப்படின்ற ஸ்ட்ரக்சர் இருக்குது. அதுக்கு கீழே நேம், ஜெண்டர், ஏஜ், சேலரி அப்படின்ற அதோட மெம்பர்ஸ் இருக்குது. இங்கே EMP அப்படின்ற structure variable டிக்ளேர் பண்ணியிருக்கேன். இந்த வேரியபிள் கீழே எப்படி மெம்பர்ஸ் இன்புட் வாங்குறது அப்படின்றது இந்த கோடிங்கில் இருக்குது. அதோட டிஸ்பிளே எப்படி ஷோ பண்ணுறது அப்படின்றது இந்த கோடிங்கில் இருக்குது. ஓகே, இதை நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். எக்ஸிக்யூட் பண்ணும்போது என்டர் எம்ப்ளாயி டீட்டெயில் அப்படின்னு சொல்லி கேட்குது. நான் கொடுக்குறேன் ஹரி நேமுக்கு ஜெண்டர் வந்து மேல், ஏஜ் வந்து 23 அண்டு சேலரி வந்து 25,000 அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ என்டர் கொடுக்குறேன். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ரிசல்ட்டு நேம் வந்து ஹரி, ஜெண்டர் வந்து மேல், ஏஜ் வந்து 23 அண்ட் சேலரி வந்து 25,000 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. ஓகே, இப்போ இங்கே EMP அப்படின்றது ஒரு நார்மல் வேரியபிள், அதுக்கான இன்புட் வாங்குறதுக்கான கோடிங் இது, இது அவுட்புட் ஷோ பண்ணுறதுக்கான கோடிங். இதே நான் ஒரு pointer variable எப்படி டிக்ளேர் பண்ணுறதுன்னா structure employee star e. ஒரு நார்மல் வேரியபிளுக்கும் pointer வேரியபிளுக்கும் டிஃப்ரெண்ட் என்னென்னா, இது நார்மலாக ஒரு நேமில் கொடுப்போம், இது வந்து ஸ்டார் கொடுத்து கொடுப்போம். அதான் ஒன்லி டிஃப்ரெண்ட் டிக்ளரேஷன் வைஸ். இங்கே அந்த EMPயோட அட்ரஸை இந்த ஈக்கு நான் அசைன் பண்ணுறேன். எப்படி பண்ணலாம் அப்படின்னா ampersand EMP, okay, is equal to ampersand EMP அப்படின்றப்ப இதோட அட்ரஸ் வந்து இதுக்கு அசைன் ஆயிரும். இப்போ இங்கே இன்புட் வாங்குறதுக்கு டாட் அப்படின்னு சொல்லி நான் இங்கே நார்மல் வேரியபிளுக்கு கொடுத்துருக்கேன். pointer variable அப்படின்னு சொல்லி வரும்போது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா ஒரு டேஷ் கிரேட்டர் than simple நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்படி தான் நம்ம pointer variable ஒரு மெம்பருக்கு அசைன் பண்ணுறப்ப யூஸ் பண்ண முடியும். நீங்கள் அதே மாதிரி எல்லா இடத்துலையும் சேஞ்ச் பண்ணுறேன். ஓகே, இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஓகே, நாம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோமோ அந்த ரிசல்ட் வருதான்னு பார்க்கலாம். Hari 23, sorry male 23 and 25,000.
ஓகே, சேம் ரிசல்ட், எந்த சேஞ்சுமே இல்லை. ஓகே, ஸோ நாம் வந்து நார்மலாக ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணுறதுக்கும் பாயிண்டர் வச்சு பண்ணுறதுக்கும் டிஃப்ரெண்ட் வந்து இந்த ஆப்ரேட்டர். ஓகே, ஸோ இங்கே இருக்கிறதுல ஒரு டேஷ் சிம்பிள் கிரேட்டர் ஒரு ஆரோ மார்க் மாதிரி இருக்கிற மாதிரி கான்செப்ட். இப்போ நான் இதுக்கு டாட் வச்சா ஒர்க் ஆகுமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணலாம். ஸோ டாட் வச்சா இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன், எனக்கு எரர் தான் வருது. ஓகே, ஸோ இந்த மாதிரி டாட் வச்சு பண்ண முடியாது. ஒரு வேளை டாட் வச்சு பண்ணணும்னு நினச்சா இங்கே ஸ்டார் போட்டு ஓப்பன் ப்ராக்கெட், இங்கே க்ளோஸ் ப்ராக்கெட், இப்படி வேணால் பண்ண முடியும். ஸோ அப்போ உங்களுக்கு சேம் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். Hari male 23 34,000. ஓகே, இப்போ சேம் ரிசல்ட் ஹரி மேல் 23 34,000 அப்படின்ற சேம் ரிசல்ட். ஆனால் இதில் ஒரு மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது. இப்போ இந்த ப்ராக்கெட் இல்லாமல் நான் கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக எரர் தான் வரும். அப்போ நம்ம கொடுக்குறப்ப பாயிண்ட் வேரியபிள் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள், அதாவது டாட் வச்சு தான் நான் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஓப்பன் ப்ராக்கெட் அண்ட் க்ளோஸ் ப்ராக்கெட்டுங்கிறது ரொம்ப மஸ்ட்டு. இது இல்லாமல் நீங்கள் பண்ணுறப்ப கண்டிப்பாக எரர் தான் வரும்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisubdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.